ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Mom sixty. இன்றைக்கி புதன்கிழமை மணி ஒம்பதரை ஆகுது. இன்றைக்கி வந்து தோசை தான் சுட்டிருக்கேன். இப்போ நேற்று தோசை என்ன செய்யறதுன்னு தெரியாமல் சரின்னு தோசையை சுட்டாச்சு. அதுக்கு வந்து இங்கே சாம்பார் தான் வச்சுருக்கேன். நான் தோசை சுட்டாச்சு. இங்கே வந்துட்டு பருப்பு வந்து நிறையா மீந்து இருந்து பருப்பு கடைஞ்சது, அதை வச்சு இட்லிக்கு சாம்பார் பண்ணேன். சாரி, தோசைக்கு சாம்பார் டிஃபனுக்கு நல்லாயிருக்கும். பொங்கல் எல்லாத்துக்குமே ஊற்றிடுவா. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ மணி பன்னெண்டு ஆகுது. இப்போ தான் சமையல் பண்ண வந்த ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி தான். இதில் வந்து பாலக்கீரை துவரம் பருப்பு போட்டு வெங்காயம், தக்காளி, பூண்டு, பச்சை மிளகா, மஞ்சள் தூள் எல்லாமே சேர்த்து வேக வச்சுருக்கோம். ஒரு கொட்டை பாக்களவு புளி சேர்த்து எல்லாமே வேக வச்சுட்டோம். துவரம் பருப்பு ஒரு பிடி அளவு போட்டிருக்கேன். ஒரு சின்ன கட்டு கீரை தான். அது வெந்தோடனே நம்ம வந்து கடைஞ்சிக்கலாம். தாளிச்சு இங்கே வெங்காயம் வடகம் போட்டு தாளித்து வச்சுருக்கேன். கடைஞ்சி உப்பு சேர்த்து கடைஞ்சிக்க வேண்டியதுதான். இங்கே என்ன பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா, கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்து தாளித்து வெங்காயம் தக்காளி ஒரு தக்காளி போட்டு வதக்கியிருக்கேன். அது கூட வந்து பலாக்கொட்டை ஒரு மூணு, வெண்டைக்காய் ஒன்று, பலாக்கொட்டை தெரியுதா பாருங்க. இது சேப்பங்கிழங்கு ஒரு பாதி இருந்தது, அதையும் போட்டு வதக்கிட்டுருக்கேன். இப்போ இதிலே வந்து நம்ம இப்போ வந்து கதம்ப காய்கறி பொரியல் தான் செய்கிறோம். அதாவது வந்து கத்திரிக்காய் ஒரு நாலு, முருங்கைக்காய் ஒன்று, ஒரு பாதி பாவக்காய், அப்புறம் ஒரு சின்ன சேப்பங்காய் ஒன்று, இவ்வளவும் பலாக்கொட்டை சேர்த்து தான் கதம்ப காய் பொரியல் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டாக. இது ட்ரை பண்ணி பாருங்கள். நான் பிகினர்ஸ்க்காக தான் சொல்கிறேன். சில சமயத்தில் ஒரு ஒரு காய் இருக்கும், அது என்ன பண்ணுறதுன்னு பிகினர்ஸ்க்கு தெரியாமல் இருக்கும். அவங்க இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். எண்ணெய் ஊற்றி கடுகு உளுத்தம் பருப்பு போட்டு தாளித்து விட்டுட்டு இந்த காய்கறியை போட்டு நல்லா வதக்கிடுங்க. பூண்டு கூட ஒரு நாலு பல் தட்டி இதிலே சேர்த்து விட்டேன் நான். நல்லா தொக்கு மாதிரி ஒரு நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். அந்த கத்திரிக்காய் கொஞ்சம் இப்படி போட்டேன், நான் குக்கரில் போடலான்னு, அது வேணால் கட் பண்ணிக்கலாம். இப்போ இது வந்து கொஞ்சம் வதங்கட்டும். உப்பு மட்டும் சேர்த்துக்கலாம். வதங்கின பிறகு நம்ம இதை தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ நான் இதை சொல்லிட்டு இருக்கிறது பிகினர்ஸ்க்காக, நான் பெரியவங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். ஒரு அரை ஸ்பூன் அளவு கல் போட்டுட்டேன். இப்போ இதை அப்படியே மூடி வச்சு கொஞ்சம் வதங்கட்டும். மிளகாத்தூள்லாம் சேர்த்துக்கலாம். அடுத்து இங்கே ஒரு டூ ஹவர்ஸ் முன்னாடி தான் இட்லிக்காக அரிசி ஊற வச்சுருக்கேன். வெந்தயம் அதிலே சேர்த்து விட்ருக்கேன். உளுத்தம் பருப்பை வந்து ஊற வச்சு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். கழுவிட்டு ஊற வைக்கல, ஃப்ரிட்ஜிலே ஊறட்டோன்னு வச்சுருக்கேன். அரைக்கும் போது தான் எடுப்பேன். அடுத்து பார்த்திங்கன்னா இங்கே மாங்காய் பழுக்கிறதுக்காக வச்சு பழுக்கலை, அப்படியே ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சு ரெண்டும் கெட்டானா ஆயிடுச்சு. சரி, அதை நம்ம தோலை சீவிட்டு இந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம். ரெண்டு மாங்காயும் பச்சடி தான் செய்ய போகிறேன். ஏன்னா லைட்டாக தித்திப்போட இருக்குது, புளிப்போட. ஓப்பன் பண்ணிட்டேன், வதங்கிடுச்சு. நம்ம அப்படியே கூட போடலாம், வதக்குனா நல்லாயிருக்கும், வெந்துடும் தான். மஞ்சள் தூள் அடுத்து வந்து கொஞ்சமாக மிளகாத்தூள் போட்டுக்கலாம். சாரி, மிளகாத்தூளுக்கு நான் தனியாத்தூள் எடுக்கிறேன். ஒரு சின்ன ஸ்பூனில் தனியா பவுடர் வந்து ஒரு அரை டீஸ்பூன் போதும். உப்பு நம்ம ஏற்கனவே போட்டோம் இல்லையா, எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி கொடுத்து நான் இப்போல்லாம் காரம் குறைச்சி தான் போடுறேன். முந்தையெல்லாம் அதிகமாக காரம் போட்டு சாப்பிடுவேன் எங்கள் ஹஸ்பண்ட் இருக்கும்போது. எல்லாம் குறைச்சாச்சு. காற்று பயங்கரமாக அடிக்குது. இங்கே பாருங்கள், வெயில் எங்களுக்கு இந்த ஜன்னலில் செமையான வெயிலாக இருக்கும். இந்த பாருங்கள், பார்த்தா தெரியுதா பாருங்கள் வெளியில். அடுத்து இங்கே வந்து கொஞ்சமாக புளி தண்ணி கரைச்சி இதில் வந்து லைட்டாக ஊற்றிட்டு மூடி வச்சு வேக வச்சிடலாம். லேசாக புளி தண்ணி, ரொம்ப இல்லை, பாவக்காயெல்லாம் சேர்த்து கத்திரிக்காய் இருக்கிறதுனால கொஞ்சம் ஊற்றினா நல்லா டேஸ்ட் கொடுக்கும், அதுக்காக தான். அது கொஞ்சம் தண்ணி நல்லா வேகணும். கொஞ்சம் சிம்மரில் போட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கிட்டோம்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பூண்டெல்லாம் கொஞ்சம் நல்லாவே தட்டி போடுங்க, நல்லா வாசனையாக இருக்கும். கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். நல்லா மூடி வச்சிடலாம். நல்லா ஒரு அஞ்சு நிமிஷத்துலேருந்து வேகட்டும் நல்லா. இது வந்து குக்கர் ஓப்பன் பண்ணியாச்சு. கீரை வந்து பாருங்கள், எல்லாமே கடைசியில் மேலே கீரை போட்டு பருப்பெல்லாம் கீழே போட்டு அரிசி எல்லாம் போட்டு கீரையை மட்டும் மேலே போட்டுடணும். அப்போ தான் கரெக்டாக வெந்திருக்கும். இங்கே தாளிச்சும் வர கொட்டியிருக்கோம். இப்போ என்ன பண்ணலாம், கால் சட்டி எடுத்து வச்சுருக்கேன். இந்த கீரையை எடுத்து சட்டியில் போட்டுக்கலாம். இங்கே கீரையில் இருந்தால் பருப்பில் இருந்தால் தண்ணியை வந்து அந்த தாளிச்சதுலேயே சேர்த்து விட்டுருக்கேன். தண்ணியோடு எப்பவுமே கடைஞ்சால் கீரையோ ம மசிக்காது. கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு கடைஞ்சிட்டு நம்ம அதுக்கப்புறம் என்ன பண்ணலாம், இந்த தண்ணியை எடுத்து சேர்த்து கடைஞ்சிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா கீரை கடைஞ்சாச்சு. இப்போ கிண்ணத்தில் சேர்த்து விட்டுடலாம். இங்கே வந்து மாங்காய் வந்து ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டு சீரகம் விட்டு தாளிச்சிட்டு அந்த மாங்காய் தோல் சீவிட்டு கட் பண்ணி போட்டிருக்கேன். அவ்வளோதான். சாம்பார் பொடி ஒரு அரை டீஸ்பூன் போட்டுருங்க, அவ்வளோதான். வெல்லமும் கருப்பட்டியும் கொஞ்சம் இருந்தது, மொத்தமாக சேர்த்துட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டேன் கொஞ்சமாக. அப்படியே குக்கர் போட்டு மூடிட்டோம்னா ஒரே ஒரு விசில் வச்சிட்டோம்னா பச்சடி ரெடி ஆகிடும் நம்மளுக்கு. ரொம்ப சுலபம் மாங்காய் பச்சடி. அடுத்து வந்து இங்கே வந்துட்டு கத்திரிக்காய், முருங்கைக்காய், பாவக்காய், சேப்பங்கிழங்கு, பலாக்கொட்டை சேர்த்து பொரியலுமே நல்லா ரெடி ஆகிடுச்சு. நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் அது சூப்பராக. அடுத்து வந்து இங்கே அரிசி வந்து ஒரு முக்கால் அழாக்கு கழுவிட்டு ஊற வச்சுருந்தேன். அதை அப்படியே குக்கரில் சேர்த்துட்டு நம்மளுக்கு தண்ணி வந்து சும்மா நான் சொல்லியிருக்கேன், இந்த விரல் கடாய்க்கு மேலே வரணும், கொஞ்சம் ஜாஸ்தி. ஏன்னா வடிக்க தான் போடணும், நம்ம அளவெல்லாம் ஒன்றும் இல்லை. கொஞ்சம் அதிகமாகவே வச்சு நம்ம எப்படி சாதம் வடிப்போமோ அந்த மாதிரி அந்த அளவுக்கு வைக்க வேணாம், கொஞ்சம் குறைச்சிக்கோங்க, ஏன்னா பொங்கிடும். அவ்வளோதான். உப்பு போட்டு நாங்கள் வடிப்போம், அதே மாதிரி உப்பு போட்டேன். இப்போ மூடிட்டு ஒரு விசில் வச்சு எடுத்துகிட்டு கஞ்சி வடிச்சிடலாம். இப்போ மூடிட்டு ஒரு விசில் போட்டேன். சாரி, விசில் போட்டாச்சு. ஒரு விசில் வந்து நான் ஆஃப் பண்ணிக்க போகிறோம். மாங்காய் பச்சடி இந்த குக்கரில் ஒரு விசில் வந்து நான் ஆஃப் பண்ண போகிறேன். இங்கே பொரியல் ரெடி. இங்கே பார்த்தீங்கன்னா கீரையும் கடைஞ்சி ரெடி ஆகிடுச்சு.
நான் எதுக்கு இப்போ சொல்கிறேன்னா, பன்னெண்டு மணிக்கு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி தான் நான் வந்தேன். இப்போ எப்படி நம்ம வந்து சமையல் அவ்வளோ குயிக்காக முடிக்கலாம் அப்படிங்கிறது தான் பார்க்குறோம். பன்னெண்டரை கூட இன்னும் ஆகலை. இது சாதம் மெதுவாக வந்தால் கூட ஓகே. மற்ற சைட் டிஷ்ஷு மெயின் டிஷ் எல்லாம் பண்ணிட்டோம்னா ரைஸை வந்து கடைசியாக வச்சுக்கணும், நம்ம இறக்கிக்கலாம். ரொம்ப குயிக்காக நம்ம சமையல் பண்ண முடியும். ரொம்ப நாள் ஆச்சு நான் சமையல் பண்ணி காமிச்சு. ஏன்னா வீடு ஷிஃப்டிங்லாம் எதுவுமே பண்ண முடியல எனக்கு, அதனால தான். ஓகேவா? இப்போ சரி, நம்ம பார்க்கலாம். இப்போ வந்து ஒரு விசில் வந்து ஆஃப் பண்ணிட்டு ஸ்டீமெல்லாம் இறங்கின உடனே குக்கரை திறந்துட்டேன். இப்போ வச்சு இப்போ ஒரு ஒரு முப்பது செகண்டு தான் ஆயிருக்கும், ஒரு நிமிஷம் கூட ஆகலை இன்னும். ஒரு ஒன் டு டூ மினிட்ஸ், அதாவது ஒரு நிமிஷத்துலேருந்து ரெண்டு நிமிஷம் வரைக்கும் பார்த்து வேக வைக்க தான் பார்த்து எடுத்துக்கோங்க. வெந்துட்டு இருந்தால் நீங்கள் வடிச்சுக்கலாம். நம்ம ஊற வச்சிருந்தாலும் நம்ம ஒரு விசிலு கரெக்டாகவே இருக்கும். ஒரு கொதி விட்டாலே போதும். வேணும் வெந்து போயிடுச்சு சாதம். ரொம்ப நேரம் வேக வைக்கணும் கிடையாது. அந்த ஊற விட்டால் ஒரே விசிலே வெந்துடும். திறந்து ஒரு கொதி வர வச்சுட்டு சாதம் வெந்துச்சான்னு செக் பண்ணிக்கோங்க. பிகினர்ஸ்க்காக நான் சொல்கிறேன், ரொம்ப ஈஸி. இதுக்காக குக்கரை வாங்கிக்கிட்டு அதை வாங்கிக்கிட்டு செலவு பண்ணிக்கிட்டு இருக்க வேண்டாம். இப்போ நான் வடிச்சிட போகிறேன். இப்போ நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். குக்கரோட இதை எடுத்துகிட்டு இப்படியே மூடியை திருப்பி போட்டு பிடிச்சிக்கிட்டே வடிச்சிக்க வேண்டியது தான். இப்போ பாருங்கள், சாதம் வடிச்சிட்டேன். இப்போ ஸ்டவ்வை வந்து கொஞ்சம் ஆன் பண்ணிவிட்டு அது மேலே அப்படியே வச்சுட்டு ஒரு முப்பது செகண்ட் இருந்தால் போதும். அதுக்கு மேலெலாம் வைக்க வேண்டியதில்லை, அடியில் பிடிச்சிக்கும். நல்லா பல பலன்னு சோறு சூப்பராக வரும். கேஸ் செலவு மிச்சம், பார்த்து பார்த்து வ வெந்துருச்சான்னு பார்க்கறது மிச்சம். ஊற வச்சுட்டு ஒரு விசில் விடுங்க போதும். கொஞ்சம் பல பலன்னு வேணுன்றவங்க அந்த மாதிரி, இன்னும் கொஞ்சம் நல்லா வேகணும்னு நினைக்கிறவங்க ஒரு விசில் விட்டுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்க விட்டு வடிச்சுக்கோங்க. கரெக்டாக இருக்கும் சாதம். இப்போ ஆன் பண்ணிட்டேன்னா பாருங்கள் சாதம் எப்படி இருக்குது பாருங்கள். வடித்த சாதம் சூப்பராக இருக்கும். இது ரொம்ப ரொம்ப ஈஸி மெத்தடு. நான் கூட இவ்வளோ நாளாக இதெல்லாம் பண்ணாமல் எலக்ட்ரிக் ரைஸ் குக்கர்லாம் வாங்கி பண்ணிட்டு இருந்தேன். இப்போ இதை மிச்சம் படுத்தணும், நம்ம சேவ் பண்ணணும் கரண்ட்டு, அப்புறம் கேஸ் சேவ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க ஈஸியாக முடியணும் அப்படின்னா நீங்கள் இந்த மெத்தடை ட்ரை பண்ணலாம். அவ்வளோதான். ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். ஒரு முப்பது செகண்ட் அவ்வளோதான். அப்படியே தட்டு போட்டு மூடிட வேண்டியது. அவ்வளோதான், நம்மளோட ரைஸ் ரெடி. பக்கத்தில் எடுத்து இன்னொரு ஸ்டவ்க்கு வச்சுட்டேன். ஏன்னா அந்த சூட்லேயே இருந்தால் அவங்களுக்கு ரொம்ப அடியில் சாதம் ஒட்டிடும். இப்போ நம்ம சமையல் எல்லாமே முடிச்சாச்சு. டைம் பார்த்தீங்களா, மணி வந்து பன்னெண்டே முக்காவது. ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி தான் நான் உள்ள காய்கறி கீரையை வந்து க்ளீன் பண்ணிக்கிட்டு உள்ளே வந்தேன். கரெக்டாக ஒன் ஹவரில் நம்ம வந்து சாதம் வடிச்சிருக்கோம். பாலக்கீரை பருப்பு போட்டு நல்லா கடைஞ்சி வச்சுருக்கோம். வடகெல்லாம் போட்டு தாளித்து சூப்பராக இருக்கும். அடுத்து கத்திரிக்காய், முருங்கைக்காய், அப்புறம் பாவக்காய், பலாக்கொட்டை, சேப்பங்கிழங்கெல்லாம் சேர்த்து ஒரு தொக்கு மாதிரி ஒரு பொரியல். ரசம் ஏற்கனவே இருக்குது, நான் வச்சுட்டேன். மாங்காய் பச்சடியும் பாருங்கள், இவ்வளோ சுலபமாக ஆயிடுச்சு. இன்னொரு டிப்ஸை நான் சொல்ல மறந்துட்டேன். அரிசி உள்ளே போடும்போது குக்கர் முடிஞ்சதும் ஒரு சின்ன ஸ்பூனோ ஏதோ ஒரு கரண்டியோ உள்ளே போட்டுட்டு மூடிடுங்க. அப்போ தான் வந்து பொங்கிலாம் வெளியே கஞ்சி ஊற்றாது. இது ஒரு சின்ன டிப்பு, நீங்கள் தேவைப்பட்டு அதை யூஸ் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு உபயோகமாக இருக்கும். அப்புறம் வீட்டில் வர ஊற்றினா தயிர். இதுதான் லஞ்ச் இன்றைக்கி. இது இல்லாமல் நான் வந்து சப்பாத்தி போடணும் பசங்களுக்கு, போட்டுட்டு நான் மீதியை காட்டுறேன். ஓகேவா? இங்கே பார்த்தீங்கன்னா டின்னர் பாக்ஸுக்கு மூணு சப்பாத்தி, பாலக்கீரை கடைஞ்சது, முருங்கைக்காய் கத்திரிக்காய் பொரியல் வச்சுருக்கேன்.